ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 09.08.2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. இன்றைய நாள் முழுவதுமே திதி அப்படிங்கிறது பஞ்சமி தான். இந்த பஞ்சமி ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் வரக்கூடிய இந்த பஞ்சமி அப்படிங்கிறது கருட பஞ்சமியாக நாக பஞ்சமியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கடினமான முயற்சிகளுக்கு பெருமையான ஒரு மகிழ்ச்சி கிடைக்கணும் அல்லது பெருமையான வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கருட பஞ்சமியில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே கருட பஞ்சமி என்று வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலம் தாழ்ந்து கூட கழுத்தில் மாங்கல்யம் ஏறாத பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்கக்கூடிய, திருமணம் அப்படிங்கிற சந்தோஷமான செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே பொதுவாகவே நல்ல வயது வந்து, நல்ல வசதி இருந்து, நல்ல வாய்ப்பு வந்து, நல்ல வரன் வந்து, நல்ல பெண்ணு கிடைச்சதுக்கப்புறம் கூட இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வருஷம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், என்னுடைய வாழ்க்கையில நான் இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நிறைய பேர் திருமணத்தை தள்ளி வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தள்ளி வைக்கக்கூடிய இளைஞர் இளைஞிகள் திருமணம் என்ற சுப செய்திக்கு சந்தோஷம் சொல்லக்கூடிய, சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்திகளை சந்திக்கணும் அப்படின்னா இந்த கருட பஞ்சமி காலா காலத்தில் கல்யாணம் ஆகணும் அப்படின்னா கருட பஞ்சமி என்று வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கருட பஞ்சமி நாக பஞ்சமி இன்றைய நாள் இருந்துட்டு இருக்குது. நட்சத்திரம் ஹஸ்தம். இன்றைய நாள் முழுவதும் நட்சத்திரம் ஹஸ்தம் தான். நல்ல நேரம் மதியம் 12:15 1 மணி 15 நிமிடம் வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். கருட பஞ்சமி நாக பஞ்சமி என்ற சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தீமைகள் விலகக்கூடிய நாள். அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகளும் மறைமுக போட்டிகளும் மறைமுகமாக தீமை செய்யக்கூடிய எண்ணங்களும் தானாக விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மேலாகவே அமையும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு ஒற்றுமை அப்படிங்கிறது, குதூகலம் அப்படிங்கிறது தாண்டவமாடும். தொழில் ரீதியான வகையில் நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தட்டுப்படாத வாழ்க்கையில் கட்டுப்படுத்த முடியாதது காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய அடிமனசில் இருக்கக்கூடிய ரகசியமான ஆசைகள் அல்லது மெல்லிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய கண்ணியமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு சில தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் விருப்பம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகிலத்தை வென்றவர் கூட மரணத்தை வென்றதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கஜமுக கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கெட்ட குணங்கள் விட்டு போகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில பேர் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல் உருவாகும். இது நாள் வரையில் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, இந்த பழக்கத்தை விட்டு விடலாமாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், அதற்கான முயற்சி இருக்கும். ஆனால் இந்த நிமிடம் வரை விட முடியாத அந்த கெட்ட பழக்கங்களை விட்டுவிடக்கூடிய சூழல் நல்லபடியாகவே தட்டுப்படும். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நின்று போன நீதியை வென்று காட்டுவதில் நன்றாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க முருகப்பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கை நழுவி போன தட்டி போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும். விரய ஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சுப விரயங்களும் சுப கிரயங்களும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதிக்கப்படாத மனித வாழ்க்கையில் கணிக்க முடியாத காதலால் திருப்பு முனை ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வடிவுடையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கவலைகள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களை கடைந்தெடுத்த கவலைகள் காணாமல் போகக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயம் இல்லாத செயல்களுக்கு ஜெயம் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க குபேரலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சமூகத்தில் மதிப்பு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சுமூகமான சூழல் ஏற்படக்கூடிய, சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய, அதன் காரணமாக சமூகத்தில் அக்கம் பக்கத்தில், பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபங்கள் அதிகமானால் சாபங்கள் மிகுதியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். அதாவது மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தி ஏற்றங்களை காணக்கூடிய யதார்த்தமான சூழல் உருவாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மன மகிழ்ச்சி அல்லது மனோ தைரியம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோகம் சூழ்ந்த மனிதன் பாபங்களுக்கு பயப்படுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வளம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய, முயற்சிக்கு தகுந்த ஜெயம் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த செயல்பாடுகளுக்கு தகுந்த சேதாரம் இல்லாத ஆதாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில தவறுகளை செய்தவர் பல தவறுகளுக்கு பயப்பட மாட்டான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை அம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது வழக்கத்திற்கு அதிகமான வரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். இந்த தொழிலில் இன்ன லாபம், இந்த வியாபாரத்தில் இந்த வருமானம் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த எதிர்பார்த்ததுக்கு மேலே ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, ஏமாற்றம் இல்லாத நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயந்து வாழும் நிலையை தாண்டி துணிந்து வாழும் கலையை கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு பெருமையான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். அருமையான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறைக்க வேண்டிய மனித வாழ்க்கையில் கூட கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அன்னதான பிரபுவை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, அதன் காரணமாக மகிழ்ச்சி ததும்பக்கூடிய, அதன் காரணமாக மனசில் ஒரு நிறைவான ஒரு விஷயம் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, நீண்ட நாள் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் நம்பிக்கையில் இஷ்டமுள்ள மனிதர்களுக்கும் கஷ்டம் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க பூமாதேவி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இன்றைய நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாக விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி பல காலங்களாக புத்தரை பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேறு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். புத்தரை பேறு உள்ளவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு கொண்ட காதலில் வம்பு செய்வது கூட பண்பாகத்தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வலம்புரி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும்.
எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.